அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும், ஆனால் தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த நேரம் எப்படி அமைந்திருக்கிறது? இந்த வாரத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தக்கூடிய அதிரடியான மாற்றம் என்ன? குறிப்பாக இந்த வேளையில் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நினைப்பதை காட்டிலும் நல்ல வளர்ச்சி பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு மேலும் மிக சிறப்பான வளர்ச்சி வாய்ப்புகள் இந்த வாரத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சாதகமாக கைகூடும். அதே வேளையில் அதிக சிரமத்துடனும் சிக்கலுடனும் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அந்த சிரமங்களும் சிக்கலும் விலகக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகுவதோடு தர்மம் மீண்டும் வெல்லும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. சூழ்ச்சி வலையில் பல்வேறு வகையான பிரச்சனைகள் சிரமங்களில் மாட்டிக்கொண்டிருந்தால் மகர ராசிக்காரர்கள் அதிலிருந்து வெளிவரக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும்போது ரூணரோக சத்ருஸ்தானம் ஆகிய ஆறில் குரு வலுவாக வலம் வருகிறார். குரு பகவான் இந்த வாரத்திற்கு பிறகு மிக வலுவாக உச்சம் பெற போகிறாருங்க. எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரத்திற்கு பிறகு குருவின் சுப பார்வை ஜென்மராசிக்கு கிடைக்க போகிறது. எனவே நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. ராசியின் அதிபதியான சனி தைரியஸ்தானமாகிய மூன்றில் வக்ரம் பெற்றிருக்கிறார். தனஸ்தானத்தில் ராகு வலம் வருகிறார். அஷ்டமத்தில் கேது நிலை கொண்டிருக்கிறார். அவருடன் இணைந்து சுக்கிரனும் வலம் வருகிறார். கேது மற்றும் சுக்கிரன் இணைந்து அஷ்டமத்தை வலுப்படுத்துவது நிச்சயம் சாதகமற்ற அமைப்பு. உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கவனத்துடன் இருக்க வேண்டும். எடுத்தோம் கவிர்த்தோம் என்று முதலீடு செய்வதை மற்றும் பல்வேறு வகையான வாக்குறுதிகள் கொடுப்பது போன்றவற்றில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக வலுவாக வித்யாகரகரான புதன் ஒன்பதில் உச்சபலம் பெற்று வலம் வருகிறார். அவர் இறுதியில் கர்மஸ்தானமாகிய பத்தில் நுழைகிறார். பத்தில் ஏற்கனவே ராசியின் ராஜ யோகாதிபதியான செவ்வாய் வலுவாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் பத்தில் இருக்கும் போது அவருடன் மிகவும் வலுவாக விவேகத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய புதன் ஒன்றிணைகிறாருங்க. வீரமும் விவேகமும் ஒன்றிணையக்கூடிய இந்த வேலை என்பது மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள் சிக்கல்கள் விலகுவதோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வரும் அற்புதமான வேளையாக இந்த தருணம் அமைத்து கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது முழுமையாக ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் வலம் வர போகிறாருங்க.
சூரியன். சூரியன் பாக்கியஸ்தானத்தில் வலம் வருவது பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வாக அமையும் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் சந்திரனை பொறுத்தவரைக்கும் பதினொன்று பனிரெண்டு ஜென்மம் தனம் என பல இடங்களில் வலம் வருவதால் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகி அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான சந்தர்ப்பங்களை நிச்சயமாக கிரகநிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. இப்படி நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமற்ற சூழலையும் அதே சமயம் சாதகமான சூழலையும் ஏற்படுத்துகின்றன. சாதகமற்ற சூழலை சனி, கேது, சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் ஏற்படுத்தக்கூடிய வேளையில் சாதகமான சூழலை புதன், சூரியன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் உருவாக்குகின்றன. எனவே இந்த வேளையில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் பல சிரமங்களை தவிர்த்து நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் சாதகமாகவும் சாதகமற்ற அமைப்பில் கிரகநிலைகள் வலம் வருவதால் சற்று திட்டமிட்டு நன்கு கவனத்துடன் உணர்ச்சி வசப்படாமல் செயல்பட்டால் பல சிரமங்களை விலக்குவதோடு நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கிடைக்கும். பண பற்றாக்குறை நீங்கும். எதை செய்தாலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் அடுத்தடுத்த வாய்ப்புகளை உருவாக்கும் சிறப்பான தருணமாக இந்த வேளை அமைந்திருக்கிறது. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் கட்டுக்குள் வருவதோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய வகையில் பல சுப நிகழ்வுகள் கைகூடும். நெருங்கிய உறவினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய தேவையற்ற வாக்குவாதங்கள் விலகுவதோடு மனநிறைவும் மன அமைதியும் பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் திருமண முயற்சி சார்ந்த விஷயங்களில் எளிதில் திருமண வாய்ப்புகள் கைகூடும். அதிலும் குறிப்பாக நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் உள்ளிட்டவை சிறப்பாக கைகூடும். இந்த தருணத்தில் உடல் ரீதியாக உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்குவதோடு மட்டுமல்லாது மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. நெருங்கிய உறவினர்களிடம் ஒற்றுமை பிறப்பதோடு பல சுபகாரியங்களுக்கு வழிவகை செய்யக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த தருணம் மாற்றி அமைக்கிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடல் ரீதியாக இருக்கக்கூடிய தொல்லைகள் விலகுவதோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து வாய்ப்புகளிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது எந்த ஒரு காரிய தடையாக இருந்தாலும் அவற்றை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாகவே உங்களுக்கு கிடைக்கிறது. உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தும் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். அதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட முயற்சிகளில் வெற்றி கிடைப்பதோடு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் தாமதப்பட்டு வந்த சூழலில் அவையும் உங்களை தேடி வரும் அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகும். விலை எதிர்பார்த்தபடி சாதகமாக அமைவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தொழில்துறை, வியாபாரத்துறையில் மத்திய மாநில அரசின் சலுகைகள் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவில் சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய காரியங்களில் சிக்கல் சிரமத்தை விலக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் அபரிவிதமாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சி காணக்கூடிய சிறப்பான தருணமாகவும் இந்த வேளை அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுவதால் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகுகிறது. கலைத்துறைக்கு அதிகாரம் கொண்ட கிரகநிலைகள் எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய இடங்களில் வலம் வருவதால் மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை விலக்குவதோடு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கலைத்துறை ரீதியாக எளிதில் உங்களை தேடி வருகிறது. குறைந்த வருமானத்தை பெற்றுக் கொண்டிருந்த சூழலில் வருமான உயர்வுக்கான நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் முன்னேற்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக கைகூடுகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகுவதோடு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை, அரசியல் துறை ஆகிய இரண்டு துறைக்கும் பெயர், புகழ், செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் அபரிவிதமாக கிடைக்கிறது. கலைத்துறையை காட்டிலும் அரசியல் துறையில் வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நுட்பமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் நிறைந்த வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே கலைத்துறை மற்றும் அரசியல் துறை இரண்டிலும் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டு. மாணவர்களின் கல்வியில் வளர்ச்சி காணக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்கும் ஒரு இனிமைய தருணமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க. மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றம் கிடைப்பதோடு பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும் தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய விளைச்சலும் வருமானமும் இந்த தருணத்தில் அதிகரிக்கும். மிக நுணுக்கமாக பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய வேளையில் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான சிக்கல்கள் விலகுவதோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய உங்களது கடின உழைப்பிற்கேற்ற விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் காரிய தடைகள் நீங்குவதோடு எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் எளிதில் கைகூடும் சிறப்பான தருணமாகவும் அமைந்திருக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல விளைச்சலும் வருமானமும் உண்டு. கால்நடை வளர்ப்பில் சிறப்பான முன்னேற்றம் உண்டு. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு மற்றும் சுக்கிரன் சாதகமற்ற அமைப்பில் இருப்பதால் பெண்மணிகள் சற்று விழிப்புணர்வுடன் செயல்படுவது நல்லது. எடுத்தோம் கவிர்த்தோம் என்று செயல்படுவதை காட்டிலும் சிந்தித்து பொறுமையாகவும் நிதானத்துடனும் செயல்படுவதால் பெரிய அளவிலான சிக்கல்களை தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக பெற முடியும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் சாதகமற்ற அமைப்பாக சுக்கிரன் கேது பார்க்கப்படுகிறார். எனவே வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் விலகி தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் சுபிட்சமும் நிறைவாகவே உங்களை தேடி வரும் மகர ராசிக்காரர்களுக்கு.